Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டூ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இல்ல இல்ல, அப்படியே தள்ளுறேன், ரிவர்ஸ் தள்ளு. தள்ளலாம் பார்த்து சரிப்பா.
இதுக்கெல்லாம் மாட்டேன். இதுக்கெல்லாம் மாட்டேன்.